ஆத்தூர் அருகே மல்லையாபுரத்தில் கோவில் இடத்தை தனியார் ஆக்கிரமிப்பு செய்து பட்டா வழங்கியதை ரத்து செய்ய கோரி ஆத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு ஆகியவற்றை ஒப்படைத்துவிட்டு தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் முடிவு செய்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் அருகே மல்லையாபுரம் கிராமத்தில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் மலையாபுரத்தில் ஊர் பொதுமக்கள் மற்றும் மண்டு கோவிலுக்கு சொந்தமான சுமார் இருபது சென்ட் இடம் உள்ளது. இதனை இப்பகுதி மக்கள் கடந்த முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக பாரம்பரியமாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்த இடத்தில் திருவிழாக்கள் நடத்தி வந்தனர். இந்நிலையில் அந்த இடத்தை அதே பகுதியைச் சேர்ந்த தனியார் ஒருவர் ஆக்கிரமித்து செய்து பட்டா போட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை உரிய விசாரணை செய்து பட்டா வழங்காமல் ஊர் பொது இடத்தை பட்டா வழங்கிய வட்டாட்சியர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்து மல்லையாபுரம் கிராம மக்கள் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மண்டு கோவிலுக்கு சொந்தமான இடத்திற்கு பட்டா வழங்கிய பட்டாவை ரத்து செய்ய கோரி அலுவலக நுழைவாயில் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு ஆகியவற்றை வருவாய்த்துறை அதிகாரியிடம் ஒப்படைக்க உள்ளதாகவும் கிராம மக்கள் முடிவு செய்துள்ளனர். மேலும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையும் புறக்கணிக்கப் போவதாகவும் முடிவு செய்துள்ளனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
எங்க ஊர் மண்டு கோயில் எல்லா இதுவுமே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தனி நபர் ஒருத்தர் வந்து அதுல அந்த இடத்த ஆரி ஆக்கிரமிப்பு பண்ணி குடிசையா போட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க அவங்க அப்பா அம்மாவும். இப்போ அவன் வந்து அது மேல கோயில் மரத்தையெல்லாம் சுத்தி கிடங்கெல்லாம் புல்லர் போடுறேன்னு சொல்லி தோண்டி மண்ணெல்லாம் வெட்டி கிடங்கு பண்ணி வீடு கட்டுறேன்னு ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கான். கேட்டா நாங்க பட்டா வாங்கியிருக்கோம், பட்டா இருக்கு, இது இருக்கு, பத்திரம் இருக்குன்னு சொல்றாங்க.
எல்லாத்தையுமே வச்சுக்கோங்க,
நாங்க எல்லாத்தையுமே புறக்கணிக்கிறோம். எங்களுக்கு நடவடிக்கை எடுக்க எடுக்க தவறுனால் நாங்க எல்லாத்தையுமே
அதுக்கு வந்துட்டு தாசில்தார் வந்து ஆக்ஷன் எடுக்கணும்.
பட்டாவை ரத்து செய்யணும். எங்களுக்கு எல்லாமே.